நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையத்தில் எல்லோருக்கும் எல்லாம் என்ற தலைப்பில் திமுக பொதுக்கூட்டம் நடைபெற்றது மீண்டும் இந்தியாவில் பிஜேபி அமைத்தால் மாநிலங்கள் அனைத்திலும் மக்கள் பிரதிநிதிகள் இருக்க முடியாது சர்வாதிகார ஆட்சிதான் நடைபெறும் பள்ளிப்பாளையத்தில் நடைபெற்ற எல்லோருக்கும் எல்லாம் என்ற பொதுக்கூட்டத்தில் அமைச்சர் சிவசங்கர் பேச்சு சில பேர் தன்னுடைய பெற்றோருக்கு மருத்துவ வசதிக்கு செலவு பண்றாங்க சிலர் தன்னுடைய உடல்நலம் மருத்துவ பண்றாங்க இப்படி என்று அது ஆய்வு தெரிவிக்கிறது ஒரு சாதாரண கிராமத்தில் இருக்கின்ற ஏழை குடும்பத்தை சேர்ந்த பெண் அல்லது இதுபோன்ற நகரத்தில் இருக்கின்றவர்களாக இருந்தாலும் ஒரு தொள்ளாயிரம் ரூபாயிலேருந்து ஆயிரம் ரூபாய் மாதம் மிச்சம் பிடிக்கக்கூடிய ஒரு திட்டமாக இருக்கிறது அது நம்முடைய மாண்பு முதலமைச்சருடைய திட்டம் இந்த திட்டம் சிறப்பான திட்டம் என்ற காரணத்தினால் பக்கத்து மாநிலம் கர்நாடகத்தில் தேர்தல் நடைபெற்றது தேர்தல் இருக்கையில் காங்கிரஸ் இந்த திட்டத்தை அறிவித்தார்கள் வெற்றி பெற்றவுடன் இன்றைக்கு அந்த திட்டம் அங்கே அமல்படுத்தப்பட்டிருக்கிறது சமீபத்தில் தெலுங்கானாவில் தேர்தல் நடைபெற்றது அந்த மாநிலத்திலும் காங்கிரஸ் தன்னுடைய தேர்தல் அறிக்கையில் சொன்னார்கள் நாங்கள் வெற்றி பெற்று வந்தால் தமிழ்நாட்டிலேயே தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அறிமுகப்படுத்தியிருக்கின்ற மகளிர் கட்டணமில்லா பயண திட்டம் நம்முடைய தெலுங்கானாவிலும் அமல்படுத்தப்படும் என்று அறிவித்தார்கள் வெற்றி பெற்று இன்றைக்கு அமல்படுத்தியிருக்கிறார்கள் இந்த திட்டம் இது போன்ற ஒரு மகத்தான திட்டம் இன்னொரு திட்டம் வந்திருக்கின்ற பெரும்பாலரும் நீங்கள் பயன்படுத்துகின்ற திட்டம் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் நம்ம கலைஞர் மகளிர் ஒருமை தொகை பெறுகிறவர்கள் கொஞ்சம் கை தூக்குங்க பார்ப்போம் எவ்வளோ பேர் வாங்குறீங்க சங்கடப்படாமல் தூக்குங்க ரூபாய் ஆயிரம் நம்முடைய வீட்டில் இருக்கிற த சகோதரர் கொடுக்கல நம்முடைய கை செலவிற்கு பெற்றோர் கொடுக்கல கணவர் கொடுக்கலன்னு என்று எதிர்பார்க்காமல் நம்முடைய உங்களுடைய சகோதரனாக உங்களுக்கு ஒரு குடும்பத்திலே ஒருவராக இருந்து நம்முடைய முதலமைச்சர் அந்த திட்டத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார் மாதம் ரூபாய் ஆயிரம் வழங்குகின்ற திட்டம் இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இல்லாத திட்டம் திட்டம் வந்தபோது ஒரு கோடி ஐந்து லட்சம் பேருக்கு முதற்கட்டமாக வழங்கப்பட்டது நாங்கள் பல ஊருக்கு போகும்போது வந்து சொல்லுவாங்க என்ன எங்கள் ஊருக்கு வரல தம்பி எங்களுக்கு கொடுக்க சொல்லுங்கள் அப்படின்னு அதை முதல்வர் இடத்தில் தெரிவித்த பிறகு மீண்டும் யார் மனுக்கள் கொடுக்குறாரோ பரிசீலனை செய்து கொடுக்கலான்னு சொன்னார் இப்போ ஒரு கோடி ஐந்து லட்சமாக இருந்தது ஒரு கோடியை பதினைந்து லட்சமாக உயர்ந்திருக்கிறது ஒரு கோடிய பதினைந்து லட்சம் பேருக்கு ஒரு அரசாங்கம் மாதம் ரூபாய் ஆயிரம் கொடுக்கிறது என்றால் அது ஒரு சாதாரண காரியம் கிடையாது ஒரு மிகப்பெரிய சாதனை திட்டம் இந்தியாவில் மற்ற மாநிலத்தை சேர்ந்தவங்களாம் இது நடக்காது நடத்த முடியாதுன்னு நினைச்சாங்க நமக்கும் நம்முடைய முதலமைச்சர் ஆட்சி அமைகின்ற போது கொரோனா உச்சகட்டத்தில் இருந்தது அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடி கடந்த ஆட்சியில் ஏற்படுத்தி விட்டு போன கடன் சுமை இதையெல்லாம் தாண்டி இந்த திட்டத்தை அமல்படுத்துவதற்கு பொருளாதாரத்தை சீர் செய்து இரண்டு வருடம் அதற்கான காலத்தை எடுத்துக்கொண்டு பொருளாதாரம் சீரானவுடன் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வழங்க தொடங்கினார்கள் இன்றைக்கு வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது இந்த திட்டத்தெல்லாம் பாஜக திட்டல் பண்ணுவாருங்க இது இலவச திட்டம் மக்களுக்கு இது இலவசம் கொடுக்கணும்னு இது இலவசம் கிடையாது அதை தான் நம்முடைய முதலமைச்சர் சொன்னார் இது உங்களுக்கு அரசாங்கம் இலவசமாக கேட்டுக்காரமாக சும்மா இருக்கிறாங்கன்னு நீங்கள் சும்மாவாக இருக்கிறீங்க நீங்கள் தான் குடும்பத்தை பார்த்துக்கிறீங்க நீங்கள் தான் பிள்ளைய பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புகிறீங்க வர்ற வருமானத்தை மிச்சம் கொடுத்து சிக்கனம் பண்ணி குடும்பத்தை நல்லா நடத்துறது நீங்கள் தான் அதனால் உங்களுக்கு இது உரிமை தொகை என்ற பெயரே வழங்குகிறேன் என்று நம்முடைய முதல்வர் அவர்கள் அறிவித்தார் இதையும் பாஜக கிண்டல் பண்ணிச்சு மோடியே கிண்டல் செய்தார் தமிழ்நாட்டிலே அரசாங்கம் அரசாங்க பணத்தை எடுத்து மக்களிடத்திலே கொடுக்கிறார்கள் இலவச திட்டம் தேவையானு ஆனால் அந்த மோடியுடைய கட்சி பாஜக சமீபத்தில் பார மத்திய பிரதேசத்தில் தேர்தல் வந்த உடனே நம்முடைய முதல்வர் திட்டத்தை காப்பி அடித்து அங்கே தேர்தல் அறிவிக்க அறிவித்தார் அறிவித்து இன்றைக்கு அங்கே கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் இந்தியாவில் நம்மை பார்த்து பாஜகவும் மத்திய பிரதேசத்தில் கொடுக்கிறது என்றால் இப்படித்தான் மற்ற எல்லோருக்கும் வழிகாட்டுகின்ற ஒரு முதலமைச்சராக நம்முடைய முதலமைச்சர் தளபதி அவர்கள் திகழ்ந்து கொண்டிருக்கின்றார் அந்த முதலமைச்சருக்கு தான் நாம் பிறந்த நாள் கொண்டாடுகின்றோம் இன்னொரு சிறப்பான திட்டம் புதுமை பெண் திட்டம் நமக்கு ஏழை குடும்பத்தை சேர்ந்த பெண் குழந்தைகள் அரசாங்க பள்ளியில் ஆறாம் வகுப்புலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் படித்தார் கல்லூரி படிக்க போகும்போது அவருக்கு மாதம் ரூபாய் ஆயிரம் வழங்கப்படும் என்று நம்முடைய முதலமைச்சர் அறிவித்தார் ஏன்னா பல குடும்பத்தில் வந்து பெண் குழந்தைகள் வரைக்கும் படிச்சிடுறாங்க கல்லூரி படிப்புக்கு போகும்போது பொருளாதார சூழல் குடும்ப சூழலில் படிக்க வேணாம் அப்படின்னு நிறுத்திடுறாங்க அப்படின்னு ஒரு ஆய்வு கிடைக்கிது முதலமைச்சருக்கு அந்த ஆய்வு கிடைத்தவுடன் இது ஒன்றும் தேர்தல் நேரத்தில் சொன்ன திட்டம் இல்லை தேர்தல் நேரத்தில் சொல்லாவிட்டாலும் நம் வீட்டு பெண் குழந்தைகளை படிக்க வைக்க வேண்டும் அந்த புதுமை பெண் திட்டத்தை அறிவித்தார் இதில் ஒரு முக்கியமான செய்தி என்னன்னா சமீபத்தில் மோடி ஒரு திட்டத்தை அறிவித்தார் இந்தியாவில் உயர்கல்வி படிப்பவர்களுடைய எண்ணிக்கை இருபத்தி ஏழு சதவீதமாக இருக்கிறது வள்ளியூடம் படிச்சுட்டு கல்லூரி படிக்க போகிறவங்களுடைய எண்ணிக்கை இருபத்தி ஏழு சதவீதமாக இருக்கு அதை நாங்கள் ஐம்பத்தி ஒரு சதவீதமாக உயர்த்தப் போகிறோம் அப்படின்னு சொல்லி அந்த திட்டத்தை அறிவித்தார் ஒட்டுமொத்த இந்தியாவும் ஐம்பத்தி ஒரு சதவீதம் தான் உயர்கல்வி படிக்கிற நேரம் இருபத்தி ஏழு சதவீதம் தான் படித்து கொண்டிருக்கிறது இலக்கு நிர்ணயித்திருப்பது ஐம்பத்தி ஒரு சதவீதம் அதே நேரத்தில் நம்முடைய தமிழ்நாட்டில் ஏற்கனவே நாம் ஐம்பத்தி ரெண்டு சதவீதத்தை தாண்டி உயர்கல்வி படித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்ற செய்தி அவர்களுக்கான செய்தியாக போடும் சார்பாக வருக வருக என வரவேற்று வழங்குகிறேன் இப்ப என்னை ஏறி மேடை ஏறி எல்லாரும் பேசிட்டு இருந்தோம் கம்பன் வீட்டு கட்டுத்தரையும் கவிபாடும் என்பதை போல ஆனால் சில வேலை இல்லாத பொறுக்கிகள் கெட்ட பெயரை ஏற்படுத்தும் நோக்கத்தோடு உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக நான் கேட்டுக்கொள்கிறேன் காலை சிற்றுண்டி உணவு என்பதை இன்றைக்கு வழங்கி பெரும்பாலான குழந்தைகள் வயிற்றிலே பால் பார்த்திருக்கிறார் ஆக இப்படிப்பட்ட திட்டங்களுக்கு உதவக்கூடிய நம்முடைய தலைவர் இன்றைக்கு எழுபத்தி ஓராவது பிறந்த நாளை கொண்டாடுகிறார் என்றால் அருமை நண்பர்களே இந்த கூட்டம் தலைவர்களுடைய பிறந்தநாள் விழாவாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தாலும் அடுத்த மாதம் தினசரி டிவி பார்க்குறீங்க எல்லா நிகழ்ச்சிகளையும் பார்க்குறீங்க தமிழ்நாட்டில் என்னென்ன திட்டங்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்னென்ன திட்டங்கள் செயல்பாட்டுக்கு வந்திருக்கு மாதம் ஒன்றுக்கு ஆயிரம் ரூபாய் தொகையாக அறிவித்து